உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் நடந்த பெரிய சோகம். அதாவது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏகப்பட்ட ஜனங்க நிகழ்ச்சி முடிச்சுட்டு வெளியேறும் போது நெருக்கடி ஏற்பட்டு அதில் 121 பேர் பலியாயிருக்கிறாங்க. போலே பாபா அப்படின்றவரோட பிரச்சாரத்தை, மத ரீதியான பிரச்சாரத்தை கேட்கறதுக்கு வந்த ஜனங்களுக்கு இது நடந்திருக்குது. போலே பாபா யார், அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். போலே பாபா அவர் வந்து அவரோட உண்மையான பேர் வந்து சூரஜ் பால். அவர் வந்து அவரோட இடத்துல உள்ளூரில் வந்து உளவு பிரிவில் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்திருக்கிறார். 1990இல் அவரோட போலீஸ் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிறார். 1999இல் அவர் பேரை வந்து நாராயண் சாகரி ஹரி அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அவருக்கு வந்து 30 ஏக்கரால் ஆசிரமம் இருக்குது. அது இல்லாமல் வேறு இடத்துலையும் ஆசிரமம் இருக்குது. இவரை வந்து போலே பாபா அப்படின்ட்டு சுற்று வட்டார மக்கள் வந்து அவங்களே கூப்பிட ஆரம்பித்தாங்க. இவர் சன்னியாசி மாதிரிலாம் காவி துணிலாம் போட்டுக்க மாட்டார், கூலிங் கிளாஸ்லாம் போட்டுன்னு கூட பேசுவார். அது மாதிரி அங்கே இருக்கிற கிராம ஜனங்களும் அங்கே இருக்கிற பெண்களும் இவரோட பக்தர்களாக அங்கே நிறைய கூட்டம், இவர் கொஞ்சம் பிரபலமாக இருந்திருக்கிறார். அதே மாதிரி அவர் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் அங்கங்கே இது மாதிரி சத்சங் அப்படின்ட்டு இவர் வந்து மீட்டிங் போட்டு கடவுளை பற்றி பேசுகிறது, இது மாதிரிலாம் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்கிறார். இதில் 2ஆம் தேதி, ஜூலை 2ஆம் தேதி வந்து அங்கே டெல்லி போகிற ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில் இவருக்கு வந்து ஒரு மீட்டிங் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இவர் பேசுகிறார், பிரச்சாரம் பண்ணுறார், சத்சங். அதை வந்து கேட்குறதுக்கு ஜனங்க கூடியிருக்கிறாங்க. அது ஜனங்க கூடுறதுக்கு வந்து இதை வந்து ஏற்பாடு பண்ணவங்க வந்து மானவ் மங்கள் மிலான் சத்பலன் சாமாக்கன் குழு அப்படின்ற குழு வந்து இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது ஏற்பாடு பண்ணுறதுக்கு வந்து கவர்மெண்ட் கிட்ட இவங்க பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. 80,000 பேர் கூடுவாங்க அப்படின்னு 80,000 பேர் கூடுறதுக்கான ஏற்பாடை இவங்க பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. இந்த ஏற்பாட்டுக்கு வந்து அங்கே இருந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து சப் கலெக்டர் அவர் வந்து அனுமதி கொடுத்தாரு. அதனால் போலீஸுங்க வந்து என்னென்னா 80,000 பேருக்கு தகுந்த மாதிரி என்னவோ அவங்க பாதுகாப்பும் ஒரு சில ஏற்பாடு இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல சுற்றி விளைநிலங்க, இந்த பக்கம் ஹைவே ரோடு போல் இருக்குது. இதில் அங்கே ஒரு 80,000 பேர் கூடுற மாதிரி தான் அதை இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்னாச்சு, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராம ஜனங்க கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் அந்த இடத்துல திடீர்னு கூடிட்டாங்க. இப்போது அதுக்கான ஏற்பாடுகள் வந்து அங்கே இல்லை. இது மட்டும் இல்லாமல் சின்னதாக மழையின் காரணமாகவும் பக்கத்தில் ஃபுல்லாக விளை நிலங்க, அதனால் பக்கத்தில் காவா தண்ணி இதெல்லாம் போகிறதுக்கு காரணமாக என்ன ஆயிருக்கு, அந்த இடம் வந்து கொஞ்சம் சேரும் சகதியுமாகவே இருந்திருக்கு.
இதில் அவங்க மீட்டிங் ஆரம்பித்து பேசி முடிச்சுட்டு போலே பாபா அவர் வந்து கிளம்பியிருக்கா. அப்படி இப்போது போலே பாபா அவரோட கால் மண்ணை எடுக்கிறதுக்கும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கும் அவர் கிளம்பி போகும்போது ஜனங்க முட்டி மோதி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கும் அவர் போன காலடி மண்ணை எடுக்கிறதுக்கும் இவங்க போட்டி போட்டு முட்டி மோதி போயிருக்கிறாங்க. இதில் குனிஞ்சு காலை வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கும் குனியும் போதோ இல்லை காலடி மண் எடுக்கிறதுக்கு குனியும் போதோ இவங்க வந்து அங்கே சேறு சகதி பின்னாடி நெருக்கடியில் வந்து இடித்து தள்ளி ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி இதில் பெண்கள் நிறைய பேர் இறந்துருக்குறாங்க, குழந்தைங்களும் இறந்துருக்குறாங்க. அந்த ஜனங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரண கிராமத்து ஜனங்க. அந்த இடத்துல போலீஸுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து கூட்டம் கூடுற இடத்துல வர்றது வந்து எல்லாமே கிராமத்து ஜனங்க தான் வருவாங்க, எந்த பிரச்சனையுமே இருக்காது அந்த கூட்டத்தில், கிராமத்து ஜனங்க அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்துட்டு போவாங்க. அதனால் போலீஸ் வந்து இது ரொம்ப, அதாவது எதனா பிரச்சனை நடக்கும் இது நடக்கணும் போது போலீஸ் வந்து அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி பிரச்சனை இல்லாத இடம்னும் போது இவங்க சாதாரணமாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க காலடி மண் எடுக்கிறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் போகும்போது முட்டி மோதி ஒருத்தர் மேலே இப்போ முன்னாடி ஒருத்தர் விழும்போது அவங்க வந்து நாம் போய் ஆசீர்வாதம் வாங்கணும், நாம் காலடி மண்ணு போட்டியில் அவங்களும் மேலே ஏறி அது மாதிரி போய் இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பல பேர் இறந்து பல பேர் காயப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அது வந்து என்ன ஆச்சு, ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஒரு சில நியூஸ் சேனல் வந்து 50 பேர் இறந்தாங்க, 60 பேர் இறந்தாங்க, 18 பேர் காயப்பட்டாங்க, 27 பேர் இறந்தாங்க, அவங்களோட சடலங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் சொல்லிச்சு. இப்போது என்ன அது 121 பேர் அதில் இறந்துருக்குறாங்க அந்த நெரிசலில். அதுக்கு காரணம் வந்து அங்கேருந்து சேரும் சகதியும் விழுந்தவங்க வந்து ஏஞ்சிக்க முடியல. இன்னொன்று இவங்க போட்டி போட்டுன்னு அந்த மண் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு இது பண்ணும்போது நெருக்கடி நெரிச்சுன்னு இது பண்ணி அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பெண்களும் குழந்தைங்களுக்கும் கூட ஏற்பட்டிருக்கு. இப்போது இதை வந்து கவர்மெண்ட் வந்து இப்போது யோகி ஆதித்யநாத் அவர் வந்து இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு அதிகாரிங்களுக்கு அவர் உத்தரவிட்டு இதுவாயிருந்துச்சு. இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை போனாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லாமல் இவங்க வந்து பிணத்துங்களை வந்து ஒரு சிலது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே கூட வச்சுருந்தாங்க அப்படின்றதெல்லாம் டிவியில் வந்து இருந்துச்சு. இப்போது அவங்களுக்கும் வந்து இப்போ போலீஸில் கேஸ் ஃபைல் பண்ணி விசாரணை பண்ணுறதுக்கு இவங்க கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதில் போலீஸோட யார் மேலே கேஸ் புக் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஏற்பாட்டாளருங்க, அதாவது அந்த சாமியாரை வச்சு அந்த ஏற்பாடு பண்ணாங்க இல்லைங்களா, 80,000 பேருக்கு தான் அங்கே கூடுறதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. அது திடீர்னு 2.5 லட்சம் பேர் ஆயிடுச்சு. இன்னொன்று அவங்க ஏற்பாடுகளை வந்து ஒழுங்காக செஞ்சாங்களா இல்லையா, அந்த ஏற்பாடு பிரச்சனைகள் சம்மந்தமாக இவங்க வந்து ஏற்பாட்டாளர் பேரை வந்து புக் பண்ணியிருக்காங்கன்றாங்க.
ஏற்பாட்டாளர் பேர் வந்து தேவ் பிரகாஷ் மத்தூர் அப்படின்ற ஒரு பேரில் வந்து எஃப்ஐஆர் புக் பண்ணியிருக்காங்க. இப்போது போலீஸ் வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல போயிட்டு இவங்க ஆதாரங்கள் எடுக்கிறதுக்கும் அதை பற்றின விஷயங்களை விசாரிக்கிறதுக்கு இவங்க போகும்போது என்ன ஆயிருக்கு, அந்த நெருக்கடி, அந்த நெரிசல் நடந்துச்சு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பல பேர் துணிங்கோ செருப்புங்கோ அதெல்லாம் கடந்துருக்குது. அதை வச்சு இவங்க பார்த்து என்ன நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும், என்ன ஏதுன்னு இவங்க ஆதாரங்களை சேகரிக்கிற விஷயமா இருக்கும்போது அந்த இடத்துல இருந்த அந்த ஏற்பாட்டாளருங்களோ யாரோ என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருந்த அந்த செருப்புங்கோ அந்த துணிமணிங்கோ எல்லாத்தையும் குப்பலாக வாரி இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, வயலில் பக்கத்தில் வந்து விளைச்சல் நிலங்க வந்துருக்குது. அதில் விளைஞ்ச நிலைங்க வயல் மேலே இவங்க மொத்தமாக வாரி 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 விசாட்டிருக்காங்க. அதான் வாரி வாரி தூக்கி போட்டிருக்காங்க அந்த வயல் மேலே. இதனால் போலீஸ்க்கு வந்து இது வந்து ஆதாரங்களை அழிக்கும் விதமாக பண்ணதாவது, ஒரு இது மாதிரி இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த செருப்பு துணி அதெல்லாம் மொத்தமாக வாரி ஏன் வயக்காட்டில் வீசணும், இது வந்து ஆதாரம் அழிக்கும் விஷயமா இருக்குதுன்ட்டு அவங்க எஃப்ஐஆரில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. பொழுது இது வந்து விசாரணை நடக்குது. இப்போது இந்தியாவில் வந்து இது வந்து ஒரு துக்கமான விஷயமா இருக்குது. 121 பேர் பக்தருங்க, ஒரு சாதாரண கிராமத்து ஜனங்க, அவங்க ஒரு சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற போகும்போதும், அதாவது அவர் கிளம்பி போகும்போது இவங்க வரும்போது இது நடந்திருக்குன்றாங்க. இப்போது போலே பாபா அவர் வந்து இதை பற்றின அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. அது என்ன சொல்கிறாருன்னா, அவர் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு நான் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி நான் கிளம்பி போயிட்டேன், நான் இருக்கும்போது அந்த சம்பவங்கள் நடக்கலை, நான் அதுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார். இதெல்லாம் வந்து போலீஸ் விசாரணையிலையும் எல்லாத்துலேயும் தான் என்ன நடந்துச்சுன்னு இன்னும் விலாவரியாக தெரிய வரும். அதாவது ஜனங்க ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, வெளியே வந்து நூற்றுக்கணக்கான காருங்க நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. அந்த காருங்களை தாண்டி இவங்க வெளியே வர்றதுக்கு கஷ்டமாயிடுச்சு. இன்னொன்று அந்த சேரும் சகதியும் இருந்தனால ஜனங்க ரொம்ப கீழே விழுந்தவங்க ஏஞ்சிக்க முடியல, ரொம்ப சிக்கி அவஸ்தைப்பட்டாங்க. இதில் இந்த சூழ்நிலை இது மாதிரி பெருங்கூட்டம் ஒரு 2.5 லட்சம் பேர் கூட்டிருக்கும் போது இவங்க எல்லாமே ஒரே இடத்துல போய் நெருக்கடி ஏற்படும் போது, நெரிசல் ஏற்படும் போது இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. இதில் ரொம்ப அப்பாவி ஜனங்க, கிராமத்து ஜனங்க, பெண்கள், குழந்தைங்கள்லாம் மாட்டின்னு இருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். பின்னாடி என்ன வருதுன்னு பார்ப்போம். Okay viewers, bye bye, see you again.